TubeTamil வணக்கம். இஸ்ரேலுடனான பேச்சுவார்த்தையில் இருந்து ஹமாஸ் அமைப்பு வெளியேறியது, டோஹாவின் கதவுகளை பூட்டியது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அவசர அவசரமாக இஸ்ரேலில் சென்று இறங்கினார். இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து நாடகம் ஆடுகின்றன. அமெரிக்காவிற்கு அமைதியில் விருப்பமில்லை, ஆனால் அமைதியை ஏற்படுத்துவது போல ஒரு போலி காட்சியை உலக அரங்கில் ஏற்படுத்துவதாக ஹமாஸ் அமைப்பினுடைய பேச்சாளர் சமி அபு சுக்ரி தெரிவித்தார். மேலும் ஹமாஸ் அமைப்பினர் பேச்சுவார்த்தையை குழப்பியதற்கான முக்கியமான காரணம் இஸ்ரேலிய படைகளை காசாவில் இருந்து முற்றாகவே வெளியேற வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலிய பிரதமரனுடைய புதிய தீர்வு திட்டத்தின் அடிப்படையில் இஸ்ரேலிய படைகள் வெளியேறும், ஆனால் முற்றாக வெளியேறாது என்று கூறியிருந்தார். இதை ஹமாஸ் அமைப்பு அடியோடு ஏற்க மறுத்துவிட்ட நிலையில் இப்பொழுது பேச்சுவார்த்தைகள் முறிவடைந்திருக்கின்றன. இந்த நிலையில் நேற்று அவசர அவசரமாக இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் சென்று இறங்கிய அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இன்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடனும் அவருடைய படைத்துறை அமைச்சர் யுவாவ் கெலண்டுடனும் முக்கிய பேச்சுக்களை நடத்தி இந்த தளர்வு நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி எகிப்தில் அடுத்த வாரம் அளவில் மீண்டும் பேச்சுக்களை தொடங்குவதற்கான ஒரு புதிய சூழ்நிலையை உருவாக்குவதற்கான எத்தனங்களில் இறங்கியிருக்கின்றார் என்று செய்தி தெரிவிக்கின்றது. அதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தனக்கு அமெரிக்காவில் இருந்து அழுத்தம், அதுபோல சர்வதேச சமுதாயத்திடமிருந்த அழுத்தம், கூடவே ஹமாஸ் அமைப்பின் இணக்கப்பாடில்லாத நெருக்குவாரம், இந்த மூன்று விதமான சிக்கல்கள் இந்த அமைதி பேச்சுக்களில் இருப்பதாக அவர் தன்னுடைய கருத்தை கூறினார். இதேபோல ஆத்திரம் கொண்ட இஸ்ரேலிய படைகள் மத்திய காசா பகுதியில் சனிக்கிழமை வீசிய குண்டில் 15 பேர் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேகத்துடன் லெபனானில் சென்று நடத்திய தாக்குதலில் 9 பேர் மரணமடைந்து 3 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இது ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத களஞ்சியம் என்று வழமை போல இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றது. இஸ்ரேல் பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தி கொண்டு தாக்குதலையும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ஹமாஸ் அமைப்பினருக்கு தொடர் நெருக்குவாரங்கள் இருக்கின்றது. இதனால் ஆத்திரமடைந்தோ என்னவோ இஸ்ரேலினுடைய தலைநகரத்தில் குண்டொன்று வெடித்தது. அதில் ஒருவர் மரணமடைந்தார். இந்த குண்டு வன்முறையாளர்களுடைய செயலா அல்லது பயங்கரவாத தாக்குதலா என்பதை பிரித்தறிய முடியாத சூழ்நிலையில் லாரி ஒன்றிலிருந்து வெடித்திருக்கின்றது. லாரியா இல்லை அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த குண்டா என்பதை துல்லியமாக அடையாளம் காண முடியவில்லை என்றும் இஸ்ரேலிய படைகள் கூறுகின்றன. கடந்த சனிக்கிழமை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 15 பேர் மரணமடைந்த விவகாரத்தில் அடுத்து கிடைத்திருக்கின்ற செய்தியில் இந்த 15 பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்ற அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவர்கள் உறக்கத்தில் இருக்கும் பொழுது நள்ளிரவு நேரம் இஸ்ரேல் 3 ராக்கெட்டுகளை ஏவியிருக்கின்றது.
இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்க ஐக்கிய நாடுகள் சபையினுடைய புதிய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. பாலஸ்தீனம் காசா பகுதியில் சுகாதார குறைவு, கழிவுநீர் சீராக ஓடாத காரணத்தினால் போலியோ நோய் பரவுவதற்கான சூழல் உருவாகி இருப்பதாக முன்னரே அச்சம் வெளியிடப்பட்டிருந்தது. இப்பொழுது தென்புல காசாவில் 10 வயது சிறுவன் ஒருவருக்கு போலியோ நோய் கண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த போலியோ நோயானது ஏற்கனவே 25 வருடங்களாக காசாவில் பரிபூரணமான கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் தான் இது இருந்து வந்தது. இப்பொழுது மறுபடியும் காசாவில் ஆரம்பித்திருக்கின்றது. காசாவினுடைய கழிவு நீரை ஆய்வு செய்ததன் பின்னதாக இந்த நோய்க்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறியும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படாத நிலையில் போலியோ ஆரம்பித்திருக்கின்றது. போலியோ வந்துவிடுமாக இருந்தால் சிறு பிள்ளைகளினுடைய கால்கள் நடக்க முடியாமல் போய்விடும். இது வாழ்க்கை முழுவதும் மாற்ற முடியாத ஒரு சிக்கலுக்குள் அவர்களை தள்ளிவிடும். இந்தியாவில் பெரும் ஆர்ப்பாட்டங்கள் சூடுபிடித்துள்ளன. 31 வயதுடைய பெண் டாக்டர் ஒருவர் கொல்கத்தாவில் பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டதை தொடர்ந்து இந்த நாடளாவிய வேலை நிறுத்தம் ஆரம்பிக்கின்றது. 24 மணி நேரங்கள் கொண்ட இந்த வேலை நிறுத்தமானது மருத்துவர்கள், மருத்துவ நிலையங்கள் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் ஸ்தம்பிதம் அடைவதனால் பொதுமக்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறப்போகின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் பாலியல் வன்கொடுமை என்பதும் பெண்கள் மீது நடத்தப்படுகின்ற இந்த படுகொலை குற்றங்களும் மிக பெரும் பிரச்சனையாக மாறிவிட்டது. இதை தடுப்பதற்கான ஆர்ப்பாட்டங்கள் நடந்தாலும் கூட இதுவரை நடைபெற்ற எந்த ஆர்ப்பாட்டங்களும் இந்த நிலைமையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தவோ ஒரு சரியான பாதையில் விவகாரத்தை கொண்டு செல்லவோ உதவி இருக்கின்றனவா என்பது கேள்விதான் என்ற பொருள்பட டென்மார்க்கில் இருக்கின்ற ஓகூஸ் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற இந்திய மாணவி கூறுகின்ற பொழுது, ஸ்ட்ரக்சரில் தவறு இருக்கின்றது, அடிப்படை கட்டமைப்பில் மத கலாச்சார ஒழுக்கத்தில் தவறு இருக்கின்றது இந்தியாவில். இந்த இரண்டு பிழைகளும் தான் இந்த பெண்கள் மீதான ஒடுக்குமுறையையும் பெண்களை அடிமைகளாக கருதுகின்ற நிலையும் பெண்கள் மீது மதிப்பற்ற தன்மையையும் உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கின்றது. இந்த மதிப்பற்ற தன்மைதான் இது போன்ற பாலியல் வன்புணர்வுகளையும் கொலைகளையும் உருவாக்குவதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. இந்தியாவில் பெண்கள் சுயமாக தொழில்பட முடியாத அளவிற்கு கள நிலவரம் இருக்கின்றது. தினசரி 90 பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகின்றார்கள் என்று இந்தியாவினுடைய அறிக்கை கூறுகின்றது. ஸ்பானியாவில் இருக்கின்ற மெசியோன் நகரத்தில் உதைபந்தாட்டம் விளையாடி கொண்டிருந்த சிறு பிள்ளைகளில் 11 வயது சிறுவன் ஒருவரை முகமூடி அணிந்து வந்த நபர் ஒருவர் கத்தியால் குத்தியதில் சிறுவன் அந்த இடத்தில் மரணமடைந்திருக்கின்றார். காப்பாற்றச் சென்ற பாதுகாப்பு பிரிவினரினாலும் சிறுவனை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. இந்த நபர் எதற்காக கத்தியால் குத்தினார் என்பது தெரியவில்லை. நபரை தேடி பிடிக்கவும் முடியவில்லை. ஆனால் மெஸ்ஸியோ என்கின்ற இந்த சிறிய நகரம் வெறும் 5000 பேர் வாழுகின்ற நகரமாகும். ஸ்பானியாவினுடைய தலைநகர் மேட்ரிட்டில் இருந்து சுமார் 65 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நகரத்து மக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். ஸ்பானியாவினுடைய பிரதமர் இந்த படுகொலை தொடர்பாக சந்தேக நபருக்கு ஈவிரக்கமற்ற தண்டனை வழங்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். தேடுதல்கள் உச்சமடைந்திருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.